நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, முத்துக்காட்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் முதல் நாளிலேயே தொடங்கிய அதிகார மோதல். தவேகாவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் விஜயுடன் வந்து 1.5 வருஷமாக அரசியல் களத்தில் பயணித்து விட்டார்கள். அவங்க ஒரு பாதையை கண்டுபிடித்து விஜய் அவர்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு வந்து சேர்ந்த நம்முடைய செங்கோட்டையன் அவர்களுக்கு முக்கிய பதவியை வாரி கொடுத்திருக்கின்றார் நம்முடைய விஜய் அவர்கள். சோ ஏற்கனவே விஜயுடன் நெருக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க நம்ம செங்கோட்டையனுக்கு அந்த அதிகாரமும் அந்த இடத்தையும் விட்டு கொடுப்பாங்களா? அதனால முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா அதிகார மோதல் வந்திருக்கிறது. அதையும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளர்களை பார்த்து ஓட்டம் பிடித்திருக்கின்றார். அந்த செய்தியும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தவேகாவில் இணைந்து விட்டு நேரடியாக அண்ணா எம்ஜிஆர் சமாதியில போய் மரியாதை செலுத்தி இருக்கின்றார். அது என்னன்னு தெரியலங்க. ஒரு கட்சியிலிருந்து ஓடி வந்துட்டு பிறகு அந்த கட்சியினுடைய தலைமை இடத்திலே போய் ஆசீர்வாதம் வாங்குறது தவேகாவில தான் தொடர்கிறது. சோ எல்லாவற்றையும் வரிசையா பார்க்கலாம். முதல்ல முட்டுக்காடில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் இன்னைக்கு தவேகாவில் இணைந்து விட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அந்த தருணத்துல ஒரு பத்திரிகையாளர் செங்கோட்டையன் கிட்ட கேட்பாங்க, என்ன நீங்க வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டு பிறகு சேகர் பாபு அவர்களை சந்தித்தீர்களே, திமுகவும் உங்களை திமுகவுக்கு அழைத்ததா அப்படின்னு கேட்டாங்க. நான் சேகர் பாபுலாம் சந்திக்கவே இல்லை அப்படின்னு வந்து செங்கோட்டையன் சொன்னார். அது பச்சை பொய் என்பது இப்போது உறுதியாயிருக்குதுங்க. இப்போ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வந்துட்டார். பிறகு விஜயை சந்திக்க வேண்டும் என்று நினைச்சாரு செங்கோட்டையன். தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு கிளம்பினாரு. ஆனா விஜய் இடத்துல இருந்து ஒரு போன் வந்தது, நீங்க உங்க கார்ல வர வேண்டாம், உங்க கார்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா திமுக காரன் உங்களை கடத்திடுவான், பிரெயின் வாஷ் பண்ணுவான், அதனால நான் கார் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிரியா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு செங்கோட்டையனை கூட்டுவா அப்படின்னு சொல்லிவிட்டு செங்கோட்டையன் அவர்களை ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கார்ல அழைச்சிக்கிட்டு விஜயை சந்திப்பதற்காக போனாங்க. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேத்து 2 மணி நேரம் விஜய் இடத்துல பேசினார். பிறகு ஆதவ் அர்ஜுனா கிட்ட வந்து, எப்பா செங்கோட்டையனை கொண்டு போய் அவர் வீட்டுல விட்டுறாத, திமுக காரனை பொறுத்த வரைக்கும் காவல்துறை வச்சு கூட கடத்திடுவான். அதனால நீ எடுத்து போயிட்டு நம்முடைய கெஸ்ட் ஹவுஸ் முட்டுக்காட்டுல இருக்குல்ல, அங்க அடைச்சு வை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாரு நம்ம செங்கோட்டையன். ஆதவ் அர்ஜுனா கார்ல கொண்டு போய் விஜய் அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்ல முழுக்க முழுக்க அடைச்சு வச்சிருந்து மறுநாள் காலையில நல்ல நேரம் பார்த்து விஜய் அவர்களை சந்தித்து தன்னுடைய கட்சியில இணைச்சிக்க விஜய் அவர்கள் வழிவகை செய்திருக்கிறாருங்க. சோ முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா விஜய் என்ன சொல்றாரோ அதை கேட்டுதான் நீ செயல்படணும், என் கட்சியில வரணும்னா நான் கை காட்டுறதா நீ செய்யணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம செங்கோட்டையன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா டீல் பண்ணிருக்காங்க. இதுவே 50 ஆண்டு கால அரசியல் வாழ்வுல கேவலம் நம்ம செங்கோட்டையனுக்கு. அது ஒரு புறம் இருக்கட்டும். ரெண்டாவது, இப்போ செங்கோட்டையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதவி அறிவிச்சிருக்காங்க. என்ன பதவி அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தலைக்கு ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா எல்லோரும் அந்த முடிவை பின்பற்ற மாதிரி இருக்கணும். அந்த முடிவு எல்லோருடைய முடிவாகவும் இருக்கணும். அதனால நான் என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, தவேகாவில் நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்னு அடிச்சுக்காதீங்க. நீங்க தவேகாவில் இருக்கக்கூடிய 28 பேரையும் ஒன்னா சேர்த்து நிர்வாக குழுவாகவே நான் நியமிக்கிறேன். நீங்க எல்லாரும் சேர்ந்து உக்காந்து ஒரு முடிவெடுங்க. அந்த முடிவை விஜய் கிட்ட வந்து சொல்லுங்க. விஜய் ஆகிய நான் வந்து அதை செயல்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்துக்கு பிறகு 28 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழுவை விஜய் நியமிக்கின்றார். அந்த குழுவுக்கு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையனை நியமிச்சிருக்கிறாங்க. இந்த 28 பேரும் விஜயுடன் பயணிச்சுட்டாங்க. இப்போ இந்த 28 பேரும் நம்ம செங்கோட்டையன் சொல்றதை கேட்பாங்கிறீங்க. செங்கோட்டையனுக்கு வெளியிலிருந்து எந்த விதமான ஒரு சவாலும் வரப்போறது கிடையாது இனிமே. ஏன்னா 77 வயசாகி போயிட்டு இனிமே செங்கோட்டை இருக்கல்ல செங்கோட்டைய, அந்த செங்கோட்டையனுக்கு அதிமுக கிட்ட இருந்தோ இல்ல திமுக கிட்ட இருந்தோ பெரிய பிரஷர் வரப்போறது இல்லை. ஆனால் 77 வயது கொண்ட வயது மூப்பு காரணமாக கொஞ்சம் நேர்மையா அரசியல இருந்துட்டு காலத்தை கடத்தலாம் என்று தஞ்சம் அடைந்திருக்கின்ற செங்கோட்டையனுக்கு இந்த 28 பேரும் டார்ச்சர் பண்ண போறாங்க. இந்த 28 பேரும் வந்து பாத்தீங்கன்னா விஜய டார்ச்சர் பண்ணதுனாலதான், ஏய் ஆளுக்கு ஒண்ணு சொல்றீங்கடா, நீங்க எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க அத்தனை பேரையும் குழுவா நியமிச்சாரு நம்ம விஜய் அவர்கள். இப்ப இந்த 28 பேரும் நம்ம செங்கோட்டையனை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த 28 பேரையும் ஒருங்கிணைக்கின்ற பதவியை நம்ம செங்கோட்டையன் கிட்ட கொடுத்திருக்காங்க. இந்த 28 பேருடைய டார்ச்சரை நம்ம விஜயாலேயே தாங்கிக் கொள்ள முடியல. அதனாலதான் ஒரு குழுவா நியமிச்சார். அவராலேயே தாங்கிக் கொள்ள முடியலன்னா எப்படி செங்கோட்டையன் தாங்கிக்குவாரு? அதனால செங்கோட்டையனுக்கு இனிமே தான் இருக்கிறது சவாலு. அது முதல் நாள்லயே தொடங்கிடுச்சுங்க. எப்படி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவெக மாநில நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒரு பதவி கொடுத்துட்டாங்க நம்ம செங்கோட்டையனுக்கு. ஆனா ரெண்டாவது இன்னொரு பதவியும் கொடுத்துருக்காங்க நம்ம செங்கோட்டையனுக்கு. என்ன பதவி அப்படின்னு பார்க்கும்பொழுது திருப்பூர், நீலகிரி, கோவை, ஈரோடு இந்த 4 மாவட்டங்களுக்கும் அமைப்பு செயலாளராக நம்ம செங்கோட்டையனை போட்டிருக்காங்க. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் காலத்து அரசியல் தலைவர், அம்மாவுடைய நம்பிக்கையை பெற்றவர். ஏன்னா நம்ம செங்கோட்டையனுக்கு பதவி வழங்குவதற்காக நம்ம விஜய் அவர்கள் ஒரு லெட்டர் விட்டுருக்கார். அந்த லெட்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா எளிமையானவர், நேர்மையானவர் அப்படின்னு நம்ம செங்கோட்டையனை வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து விட்டு, ஜெயலலிதா எம்ஜிஆர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பயணிச்சவர், அவருடைய நம்பிக்கை பெற்றவர்னு சொல்லிட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்லாம் போட்டுட்டு நம்ம செங்கோட்டையனுக்கு என்ன பதவி என்றெல்லாம் வந்து லெட்டர் விட்டுருக்காரு. அந்த லெட்டர்ல 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர் என்ற ஒரு பதவியை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி சொல்லுகின்ற பொழுது எங்கேயும் அதிகார மோதல் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்ச விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க 4 மாவட்டங்களுக்கு அமைப்பு செயலாளர் என்று போட்டுட்டான். இனிமே அந்த 4 மாவட்டங்கள்ல விஜய் தலையிட்டா கூட ஒண்ணும் நடக்காது. ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலையிட்டா கூட ஒண்ணும் ஆகாது. எல்லாமே நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீ ஆடாத. அந்த 4 மாவட்டங்கள்ல நீ அமைப்பு செயலாளராக இருந்தா கூட விஜய் கிட்ட ஆலோசனை நடத்தணும், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை நடத்தணும். இந்த 2 பேருடைய ஆலோசனையினுடைய வழிகாட்டுதலின் படி நீங்க இந்த மாவட்டத்துல உங்க வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவுபடுத்தி விட்டாரு. ஏன்னா விஜய் என்ற ஒரு மனிதன் அரசியல் களத்துல உருவெடுப்பதற்கு புஸ்ஸி ஆனந்த் ஒரு காரணம். இன்னைக்கு எல்லாம் தெரிந்த நம்ம செங்கோட்டையன் வந்துட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை ஓரம் கட்டிடலான்னு பாக்குறியா? புஸ்ஸி ஆனந்த் யார் என்பதை செங்கோட்டையனுக்கு சொல்லி வை அப்படின்னு செங்கோட்டையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்துடைய மரியாதையும் அவரு விஜய் இடத்துல கொண்டிருக்கிற நெருக்கத்தையும் பதவி வழங்குகின்ற பொழுதே வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார். அதனால 4 மாவட்டத்துக்கு அமைப்பு செயலாளர் தானே, அதுலயும் நிர்வாக குழுவுக்கு தலைமை பொறுப்பு தானே, நம்மளை இனிமே யாரும் கேட்க முடியாது. அது மட்டும் கிடையாது, எப்போது வேண்டுமானாலும் விஜய் இடத்துல தொடர்பு கொண்டு ஆலோசனை நடத்தலாமா? இப்படி எல்லா அதிகாரங்களையும் வாரி கொடுத்துட்டு பிறகு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விட்டுருவாரா? அதனால அண்ணா தண்ணாத்த நம்ம செங்கோட்டையனுக்கு பதவி போட்டிருக்க, கூடவே நான் யாருன்றதை செங்கோட்டையனுக்கு இப்பயே சொல்லிவிடு. இல்லைன்னா அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா பல பேரை எடுத்து முயங்கிட்டு தான் 50 வருஷமா அரசியல் பண்ணியிருக்கான். நானும் அரசியல் என்பது எனக்கு தெரியாது. நான் ஏதோ பாண்டிச்சேரியில் ஒரு 10,000 ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செஞ்சு வெற்றி பெற்றவன். ஆனா செங்கோட்டையன்கிட்ட முடியாது, பொதுச் செயலாளரை மீறி நீ ஒன்னும் பண்ண முடியாதா சாமி அப்படின்றத இப்பயே சொல்லிடு. அப்படின்றதுனாலதான் நம்ம செங்கோட்டையனுக்கு அமைப்பு செயலாளர் என்று பதவி வழங்குகின்ற போது இந்த மாதிரி ஒண்ணு விஜய் கிட்ட ஆலோசனை நடத்தணும், அப்படி இல்லையா புஸ்ஸி ஆனந்த் அவருடைய வழிகாட்டுதல் ஆலோசனைப்படி தான் நீங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 50 ஆண்டு கால அரசியல் தலைவருக்கு 5 ஆண்டு கூட அரசியல் களத்துல இல்லாத புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை வழங்குவாராம். அதுலயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? ஒண்ணும் இல்ல, லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா SIR படிவம், இந்த படிவத்தை திருத்துவதற்கு நம்ம தவேகாக்காரங்களையும் இணைச்சிக்கணும் அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகின்றார். ஆனா அந்த கடிதம் யாருக்கிட்ட கொடுக்கணும்? அகில இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும். ரெண்டாவது, நம்ம சட்டமன்ற தேர்தலை நடத்தக்கூடிய தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்கணும். ஆனா அதெல்லாம் விட்டுவிட்டு மாநில தேர்தல் ஆணையங்குது பாருங்க, உள்ளாட்சி தேர்தல் அமைப்பு நடத்துறாங்களே, அந்த தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. பாத்துங்க, SIR படிவத்துல எங்கேயும் சேர்த்துக்குங்க, எங்களையும் சேர்த்துக்குங்க அப்படின்னு கடிதத்தை வந்து பாத்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் கொடுக்குறாங்க. அதாவது சட்டமன்ற தேர்தலை நடத்தக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்டையும் கடிதத்தை கொடுத்துறாங்க. ஆனா மாநில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட எதுக்கு கடிதத்தை கொடுத்தாங்க? அவங்க என்ன வாக்காளர் பட்டியலை திருத்துறாங்களா, இல்ல வாக்காளரை சேர்க்கிறாங்களா, SIR படிவத்தை அவங்க கொடுக்குறாங்களா? அந்த அளவுக்கு தான் அரசியல் தெரிஞ்சிருக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்த் போன்றவங்க மற்றும் நம்ம விஜய் அவர்கள்லாம், ஆதவ் அர்ஜுனா அவர்கள்லாம். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம செங்கோட்டையனுக்கு பெரிய சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் எப்படி செய்யணும், அரசியல்ல நிர்வாகங்களை எப்படி பார்க்கணும், ரெண்டாவது தேர்தலை எப்படி சந்திக்கணும், வேட்பாளர் அறிவிச்சிட்ட பிறகு வேட்பாளரை எப்படி காப்பாற்றணும், இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம விஜயுடன் இருக்கக்கூடிய 28 பேருக்கும் நம்ம செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கணும். ஆனா அப்படி கிளாஸ் எடுக்கின்ற போது இவங்கெல்லாம் செங்கோட்டையன் பேச்சை கேட்பாங்களா? இந்த தலைமுறையாச்சே, செங்கோட்டையன் ஏதோ ஒரு தலைமுறையாச்சே. அதனால நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையனுக்கு பெரிய சவாலே வந்து பாத்தீங்கன்னா இந்த 28 பேரை சமாளிச்சு, புஸ்ஸி ஆனந்த சமாளிச்சு, அதற்கு பிறகு விஜயுடன் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமா இருக்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம விஜய் அவர்களுக்கே வந்து செங்கோட்டையன் அவர்கள் அரசியல் சொல்லி தரணும். ஏன்னா செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் அனுபவசாலி தானே, வயதுல மூத்தவர் தானே. திமுகவுக்கு போயிருந்தா அவருக்கு எவ்வளவு ராஜ மரியாதை கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்ல, திமுக இணைந்த பிறகு அங்க இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்களை, ஐயோ தப்பா சொல்லிட்டேன், செங்கோட்டையன் அவர்களை வெளியில அழைத்து வந்து பத்திரிகையாளரிடத்துல அறிமுகப்படுத்தி எதற்காக செங்கோட்டையன் எங்க கட்சியில சேர்ந்தாரு அப்படின்றத பத்திரிகையாளர் முன்பாக பேசியிருப்பாங்க. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் எதற்காக தவேகா வந்தார், செங்கோட்டையனுடைய அத்தியாவசியம் தவேகாவுக்கு எங்க பயன்படுது, சோ தவெக வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் எப்படி பயன்படுத்த போகுது, இந்த ஒரு 4 வார்த்தைய பத்திரிகையாளர் முன்பாக சொல்லலாம் இல்லையா? ஏன் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் சொல்லல? பத்திரிகையாளர்களை பார்க்க ஏன் அவர் பயப்படுறாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா காலத்துல விஜய் அவர்கள் என்ன பேசுறாரு அப்படின்றத எல்லாரும் பார்ப்பாங்க.
இப்போ செங்கோட்டையனை போட்டீங்க, களத்தில் இறங்கி செங்கோட்டையன் வேலையே பார்க்க தேவையில்ல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் தான். அதனால புதுசா களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும், செங்கோட்டையன் அனுபவசாலி அப்படின்னு அவர்கிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சு சும்மா இருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, விஜய் பின்னாடி இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஃபேன்ஸ் தான், அதாவது ரசிகர்கள் தான். விஜய் காக்கா மஞ்சளா இருக்குதுன்னு சொன்னா கூட ஆமா மஞ்சளா தான் இருக்குது அப்படின்னு சொல்றவங்க தான் விஜயுடன் இருக்கிறாங்க. அதனால விஜய் பேசுறது தான் கேட்பாங்க. அதனால செங்கோட்டையனை எதற்காக கட்சியில இணைத்தோம் அப்படின்றத பத்திரிகையாளர் முன்பாக சொல்லணும். பத்திரிகையாளர்களை சந்திக்காம கட்சி நடத்தவே முடியாது. அதனால விஜய் சொல்லுகின்ற வார்த்தை தான் வலிமையானதாக இருக்கும். முதல்ல பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்பா. திமுகவுடைய தவறுகள், அதிமுகவுடைய தவறுகள்லாம் விஜய் சொன்னாதான்பா மக்களிடையே எடுபடும். அதனால தயவு செய்து விஜயை நீங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கே கிளாஸ் எடுக்க வேண்டியதா இருக்குது. அதனால தவேகாவுக்கு போனதுனால நம்முடைய வாழ்க்கை சுகப்படும் அப்படின்னு நம்முடைய செங்கோட்டையன் நினைச்சாருன்னு வச்சுங்க, அது முடியாத காரியம். கண்டிப்பா ஒரு மாசத்துல அங்கிருந்து ஓட்டம் முடிச்சிருவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்பொழுதே நான் யார் என்பதை செங்கோட்டையனுக்கு சொல்லிடு அப்படின்னு அதிகார போட்டி வேற வந்துடுச்சு. அது மட்டும் இல்ல, தவேகாவில் இணைஞ்சிட்டாரு. ஆனா போய் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அண்ணா சமாதியில மரியாதை செலுத்திருக்காரு. இதன் மூலமாக என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து தீய சக்தி திமுகவுடன் போல, ஆனா நம்முடைய நேச சக்தியா இருக்கக்கூடிய தவேகாவுடன் தான் வந்துட்டேன். நம்முடைய தலைவர்களை கொள்கை தலைவராக ஏற்றிருக்கக்கூடிய நான் விஜயுடன் தான் வந்து சேர்ந்திருக்கிறேன். என்னுடைய 50 ஆண்டு கால அரசியலை நான் வந்து தொலைச்சில்ல, அப்படியே கண்டினியூ ஆகுது. இது 2.0. அதனால அதிமுக இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, என்னடா திமுக போனா இத்தனை நாள் திமுக திட்டி விட்டு எப்படா திமுக போறது அப்படின்னு யோசிக்காதீங்க. தவேகா வாங்க. நான் எப்படி பாருங்க, தவேகாவுக்கு போனா கூட நம்ம தலைவரை மறக்கல, நம்முடைய அம்மாவை மறக்கல பாரு, நீங்களும் வாங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் சொல்றதுக்காக நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் இங்க தவேகாவில் சேர்ந்துட்டு நேரா எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுடைய சமாதிக்கு போய் அஞ்சலி மரியாதை செலுத்திருக்கிறாருங்கோ. அதனால அதிமுக இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை இப்போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்னல் விட்டு தவேகாவுக்கு இழுக்கின்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாராம். அனுபவசாலியாம். நீ பட போற பாடு ஊருக்கு தெரிய போகுது, இன்னும் அதிமுக இருக்கிறவங்க வேற இழுக்க போறியா அப்படின்றது கேலி கூத்தாக இருக்கிறது. மொத்தத்துல அதிமுக என்பது ஒரு ஆலமரம், ஆனா தவெக என்பது இப்போதான் கீழே விழுந்திருக்கின்ற விதை. பார்க்கலாம், நம்ம செங்கோட்டையன் அவர்களால இந்த விதையானது விருட்சமாகுதா இல்ல ஆலமரம் போல இருக்கக்கூடிய அதிமுக வீழ்த்த போதா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை மதிக்கவே இல்லை. நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு அடம் முடிச்சுன்னு வச்சுங்களேன், ஆண்டவன் உன்னை தண்டிப்பான் அப்படின்னு கடுமையான வார்த்தையை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் பயன்படுத்தியிருந்தாலும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் அவனுடைய கருத்துரிமைப்பா, அவன் பேசிட்டு போட்டோம்பா, அதுக்காக நான் என்ன கருத்து சொல்ல வேண்டியது இருக்குது, ஜனநாயக நாடு இல்ல, பேச்சுரிமை இருக்குல்ல, சொல்லிட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முக்கியத்துவமே கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை லெப்ட்ல டீல் பண்ணிட்டு அவர் பாட்டுன்னு போயினேன்ட்டார். ஏன்னா ஏற்கனவே செங்கோட்டையன் வேண்டாம் என்பதுதான் எடப்பாடியுடைய கருத்து. அதனால எங்க போனா இனிமே அவர் ஏன் கவலைப்பட போறார்? ஆனா பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில டிவியில உட்காந்துக்கிட்டு அதிமுக அழிவு, எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் இழந்தது பலவீனம், இனிமே செங்கோட்டையனுடைய ஆட்டத்தை பாக்குறீங்களா அப்படின்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை சமாளிக்க முடியாம தான் அங்கிருந்து இங்க ஓடியாந்துக்கிறாங்க. கட்சிக்குள்ள இருந்தே புடுங்க முடியாதவங்க வேற கட்சியில சேர்ந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன புடுங்க போறாங்க? சரி பார்க்கலாம், புடுங்கிறது தான். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி.